நாம் பார்க்கக்கூடியது புறப்பொருள் வெண்பாமாலையில் ஐயனார் இதனர் இயற்றிய 12 திணைகளில் முதல் திணையான வெட்சி படலை பற்றி பார்ப்போம். இது வந்து மலையும் மலை சார்ந்த இடமாக இருக்குது. இங்கே வந்து குறிஞ்சி திணை இடம்பெறுது. இது வந்து இந்த பூ வந்து வெட்சி பூ. அதாவது போருக்கு போகும்போது வெட்சி பூவை சூடிக்கொண்டு ஆணிரை கவர்ந்து வர செல்வார்கள். இது வந்து வெட்சி திணைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? திணை என்றால் ஒழுக்கம். இது வந்து மொத்த வெட்சி திணை அதன் துறைகள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 இருக்குது. அதில் வெட்சி அரவம். வெட்சி அரவம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆரவாரித்து செல்லுதல். அதாவது போருக்கு போகும்போது ஆரவாரமாக சொல்லுவாங்கள்ல, அதைத்தான் சொல்கிறாங்க வெட்சி அரவம். விருச்சினா என்ன? அதாவது நான் ஒரு செயலுக்கு போகிறேன், அப்போ வந்து எனக்கு நீ நல்லதே செய்யுன்னு சொல்லிட்டு கடவுளை போயிட்டு வேண்டி அங்கே நல்ல சகுனம் பார்த்து செல்கிறது தான் விருட்சி. இது வந்து முல்லை பாட்டில் வந்து விருட்சி கேட்டல்ன்ற செய்தி உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்தா காட்டகத்துக்கு செல்லுதுன்னா அந்த மற்ற நாட்டினுடைய நிறை கவர்ந்து வருவதற்கு காட்டுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது பகைவருடைய நிலையை கண்டறியணும். அதாவது பகைவர்கள் வந்து எப்படி இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எத்தனை ஆணிரைகள் இருக்குது, எங்கே தங்கியிருக்காங்க, இந்த விஷயத்தெல்லாம் ஒற்றர்கள் மூலம் தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்தது ஒரு அந்த ஊர் பகுதியை சார்ந்து தங்குறாங்க போயிட்டு. அவங்கள வந்து எந்த பக்கம் தப்பிச்சு போக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊர் புறத்தே அங்கே வந்து வெட்சி படலத்தார் வந்து போய் தங்கிக்கிறாங்க. அடுத்து அங்கே ஒரு அரண் அமைச்சிட்றாங்க. சுற்றியும் அங்கே தப்பிச்சு போக முடியாத அளவுக்கு பகைவருடைய அரணை அமைச்சு அழிக்கிறாங்க. அழிச்சிட்டு அந்த ஆவையெல்லாம் கைப்பற்றுறாங்க. கைப்பற்றிட்டு அங்கே இருந்த கரந்தை நிலத்தவர்களை வந்து கொன்று குவிச்சிடுறாங்க. குவிச்சிட்டு ஆணிரைகளை வந்து வெட்சி நிலத்தில் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அதை மாதிரி செய்தியும். அடுத்தது ஊருக்கு பக்கம் வரும்போது இந்த துடி என்ற பறையை வந்து அடித்து தெரிவிக்கிறது. அப்புறம் வந்து அந்த ஆணிரைகளை வந்து ஊருக்கு மன்றத்தில் வந்து நிறுத்துறது. அந்த வீரர்களுக்கு ஏற்ப போரில் வந்து என்னென்ன செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பரிசு பொருளை தருவது. அப்புறம் கள் உண்டுதல், அது அப்புறம் ஆணிரையை வந்து பகிர்ந்து கொடுத்தல், ஒற்றருக்கு சிறப்பு செய்கிறது, நிமித்தம் அதாவது விரித்து கேட்கும்போது நல்லா சொன்னாங்களோ அவங்களுக்கு சிறப்பு செய்கிறது, துடி கொட்டினவங்களுக்கு சிறப்பு செய்கிறது, கொற்றை வந்து வியந்து பாராட்டுறது. அடுத்து கடவுளுக்கு வந்து வள்ளிக்குத்து ஆடுவது, இந்த மாதிரி செய்தியெல்லாம் இந்த வெட்சி படலத்தில் காணப்படுகிறது. வெட்சி அரவம் என்றால் வெட்சி பூவை சூடிய அரவர்கள் வந்து பேரொளியை வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதாவது பகைவர் நாட்டு ஆணியர்களை கவர்ந்து வருவதற்காக பேரொளியை ஏற்படுத்துகிறாங்க. அப்படி அந்த காட்டுக்கு போகும்போது சில்வண்டு என்ற வண்டுகளில் தான் அந்த காட்டின் வழியே செல்லும் போது கத்துமா. அது மட்டும் இல்லாமல் துடி என்ற தோற்கருவியை வந்து முழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கரிக்குருவி என்ற ஒரு குருவி இருக்குது. அந்த குருவி வந்து இப்போ நம்ம கிராமத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கும். ரெட்டவால் குருவின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குருவி வந்து அலற மாதிரி அறிவிக்கை ஏற்படுத்துச்சுன்னா அந்த பகை நாட்டுக்கு வந்து துன்பம் ஏற்படும் என்று சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா விருட்சி கேட்டல். விருட்சினா என்ன? இப்போது சகுனம் பார்க்குறாங்க, குறி கேட்குறது. அதாவது கடவுள்கிட்ட போயிட்டு நான் வந்து ஒரு செயலை செய்கிறேன், எனக்கு வந்து நீ நல்லது ஏற்படுத்தணும், தீங்கு ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சகுனம் கேட்குறாங்க. அப்படி கடவுள் வந்து சகுனம் பார்த்து போ அப்படின்னு சொல்லும் போது தான் போவாங்க. அப்படி இல்லைன்னா தீய நிமித்தம்னா அந்த இடத்துக்கு வந்து போக மாட்டாங்க. அது மறுபடியும் குறி கேட்டு கடவுள் வந்து போன்ட்டு ஏதோ ஒரு நல்ல நிமித்தம் ஏற்பட்டதுனா மட்டும்தான் போவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாலை பொழுதில் வந்து நம்ம வீரர்கள் வந்து போயிட்டு கடவுள்கிட்ட வேண்டி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது பூ போட்டு கேட்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பல்லி சத்தம், அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன சொல்கிறாங்கன்னா தும்முவது. அப்புறம் அது மட்டும் இல்லாத இது வந்து சகுனம் பார்க்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முல்லைப்பாட்டில் பத்து பாட்டில் இருக்கக்கூடிய முல்லைப்பாட்டில் வந்து விரிச்சி கேட்டல்ன்ற நிகழ்வு இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தா இப்படி விரிச்சி கேட்டு கடவுள் வந்து போகலான்னு சொல்லி சொல்லும் போது புறப்பட்டு செல்கிறாங்க. அடுத்து செலவுன்னு சொல்கிறது இதில் பார்த்திங்கன்னா பகருடைய நாட்டுக்கு புறப்பட்டு செல்கிறாங்க. அப்படி புறப்பட்டு செல்லும்போது அதுக்கு தேவையான பொருட்கள்னால் வில்லு எடுத்துக்கிறாங்க, இடப்பக்கமாக போட்டுக்கிறாங்க. அடுத்து அந்த வில்லை எடுத்துகிட்டு புறப்படும் போது பருந்துகள் வந்து அவர்கள் கூடயே பயணம் செய்யுதாம். ஏன்னா அங்கே இறக்கக்கூடிய மனிதர்கள் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கூடயே வருதுன்னு சொல்கிற செய்தியை சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கரந்தை நிலத்தவர்களெல்லாம் எங்கே இருப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா மலையில் மூங்கில் காடு இருக்குல்ல, அந்த பகுதியில் இருப்பாங்க. அதனால் அந்த பயணத்துக்கு தமக்கு தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு புறப்படுறாங்க. அடுத்து வேய் அப்படின்றத பார்த்திங்கன்னா வேய் என்றால் ஒற்றர்கள். ஒற்றர்கள்னால் இப்போ கரந்தை நிலத்தவர்கள் எங்கே இருக்காங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய மறவர்களுடைய அளவு எவ்வளோ, எத்தனை ஆணரி இருக்குது, இது எல்லாம் போய் பார்த்துட்டு வந்து இந்த வெட்சி மறவர்கிட்ட வந்து தலைவர்கிட்ட வந்து சொல்லணும். இதுதான் அவர்களுடைய வேலை. அப்படி பார்த்துட்டு வந்த ஒற்றர்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு தான் அந்த பகருடைய அரண் அவங்களுக்கு இருக்கிற பகுதியை வந்து சுற்றி வளைச்சி தங்கிறது தான் புறத்திரைன்னு சொல்லிட்டு நமக்கு சொல்கிறாங்க. அப்படியும் சொல்லாமல் காவற்காடு, அதாவது அந்த சுற்றியும் வளைச்சிறது தான் புறத்திரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது அங்கேருந்து வெளியே வரக்கூடாது, யாரும் வெளியே வராதபடி சுற்றியும் காவற்காடு ஏற்படுத்தி செஞ்சிடுறாங்க. அடுத்தது பார்த்தோன்னா ஊர்கொலை. இப்போ உள்ளே போய் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு, உள்ளே யாரும் போக முடியாது. இவங்க உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு மதிலை தீயிடுறாங்க. தீயிட்டு அங்கே இருக்கிறவங்கள வந்து தீ பரவி எல்லாரையும் கொல்றதுக்காக உள்ள அம்புகளெல்லாம் விட்டு தீ பரவி கொல்றாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆக்கோல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆக்களை எல்லாம் கவர்ந்துடுறாங்க. யார்? வெட்சி மறவர். இப்படி கரந்தை நிலத்தவர்களுடைய குடலை எடுத்து தன்னுடைய மாலையை எடுத்து மாட்டிக்கிறாங்க. அதுக்கடுத்து புலி, இவர்களை பார்த்தோன்னா புலி எப்படி இருக்குது, புலிக்கூட்டமாக இவங்க வந்து தெரிகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பூசல் மாற்றுனா எதிர்த்து போர் செய்ய வந்தவரை முற்றிலும் கொன்று இனி போர் இல்லை என்று சொல்வது. அதாவது நமக்கு இனிமேல் யாருமே இல்லை, நம்ம எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறது தான் பூசல் மாற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து சுரதுய்த்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து தான் கவர்ந்து வந்தப்பட்ட ஆணிரைகளையெல்லாம் காட்டு வழியே ஓட்டி செல்கிறாங்க. அப்படி ஓட்டி செல்லும் போது அங்கே வந்து அதுக்கு வந்து புல் மேய விடுறது, அப்புறம் அதுக்கு நீர் கொடுக்கறது, இளைப்பாற விடுறது, ஒரு வழியாக செலுத்தி வந்து அதை வந்து கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தலை தோற்றம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலைவன் வந்து ஆண்நிரையை வந்து ஓட்டிகிட்டு வரான். அப்படி ஓட்டிகிட்டு வரும்போது அதை வந்து தெரிவிக்கணும். இப்போ தலைவன் வருவானா வரமாட்டானான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற வெட்சி நிலத்தில் இருக்கக்கூடிய தலைவிகள் வந்து கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அவருடைய இடக்கண் வந்து துடிக்க செய்யுமா. அப்படி துடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தலைவன் வருவது வந்து அந்த பறை துடி அடிக்கும்போது சத்தம் கேட்கும்போது அவர்களெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரிஞ்சிருது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க வெட்சி நிலத்தினுடைய பெண்கள். அடுத்ததாக தந்து நிரை அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போ கைப்பற்றி வந்த ஆண்நிரைகளையெல்லாம் ஊரினுடைய முற்றத்தில் வந்து நிறுத்தி வைக்கக்கூடிய நிகழ்வாக இருக்குது.
அப்படி அந்த மன்றத்தில் வந்து கூட்டிகிட்டு வந்து நிறுத்தும் போது அந்த தலைவிக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் அங்கே இருக்கிறவங்க வாழ்த்துறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பதியீடுன்னு சொல்கிறது வந்து பங்கிட்டு கொடுத்தல். அதாவது போரில் உதவி செஞ்ச அனைவருக்கும் வந்து ஆணிரைகளை வந்து பகிர்ந்து கொடுத்தல் தான் வந்து பதியீடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து யார் யாருக்கு பகிர்ந்தளிக்கிறாங்கன்னா வாட்போர் செய்த வீரர்களுக்கும் ஒற்று அறிந்தவர்களுக்கும் நிமித்தம், அதாவது விருட்சி சொன்னாங்கள்ல, நல்ல செய்தி சொன்னாங்கள்ல, அவங்களுக்கும் ஆணைகளை வந்து பகிர்ந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து உண்டாட்டு என்பது வந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வாக இருக்குது. வெட்சி மரபு வந்து கல்லினை உண்டு மகிழ்ச்சியாக தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. கொடை என்பதுன்னு பார்த்திங்கன்னா போரில் வந்து உதவி செஞ்சவங்களுக்கு வந்து கொடுப்பது கொடை அப்படின்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து முன்ன சொன்ன மாதிரி தான் துடி கொட்டுபவனுக்கும் கொடுக்குறாங்க, ஆடப்படும் விரலிக்கும் கொடுக்குறாங்க, பாணர் கல் கொடுக்கும் விளை பொருளர்களுக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புலனறி சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து புலனறி சிறப்புன்றது என்ன இல்லை, ஒற்றர்களுக்கு தான். ஒற்றர்களுக்கு வந்து ஆணிரைகளை வந்து பரிசாக தராங்க. இதை தான் இந்த புலனறி சிறப்பில் சொல்கிறாங்க. அதாவது பிள்ளை வழக்கு அப்படின்னு சொன்னது நிமித்தம் கூறிய சகுனம் பார்த்து கூறி வந்து கரிக்குருவி பிள்ளை என்ற பிள்ளையை வச்சு தான் சகுனம் கூறி சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பருத்த மடி இருக்கக்கூடிய பால் கொடுக்கக்கூடிய மாடுகளை பார்த்து கொடுங்க. நாலு ஆக்களை வந்து அதிகமாக கொடுங்க, ஏன்னா விரித்து சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதிகமாக தராங்க. அடுத்து துடி கொட்டவர்களுக்கு இப்போ வெற்றி ஏற்பட்டுச்சு விட்டுச்சு அப்படின்னால அவர்களுக்கு துடி கொட்டவர்களுக்கு அவங்களுக்கு கொடுங்க, அதாவது பரிசு கொடுங்க. பரிசுன்னும் போது என்னது, ஆண் நிறைகளை வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொற்றவை நிலை. இந்த கொற்றவை நிலை வந்து கடவுள் நமக்கு வந்து உறுதுணையாக இருந்த கடவுளை வந்து வழிபடுறாங்க. அது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, அடுத்து வெறியாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெறியாட்டுன்றது ஒன்றும் கிடையாது, வள்ளி கூத்தாடுவது. அதோட முருகனும் வள்ளியும் வந்து கணவர்கள். அவர்களை மனதில் வச்சுக்கொண்டு அந்த மகளிர் வந்து வள்ளி வேடம் போட்டு ஆடுறாங்க. இதை வந்து அணிகலன்லாம் அணிஞ்சு ஆடுறாங்க. இதை தான் அழகாக வந்து இந்த வெட்சி அரவம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல வெட்சி அரவம்னா என்ன? ஆரவரித்து செல்லுதல், புறப்படுதல். விருட்சி கேட்குனா நற்சொல்லை கேட்டல், அதாவது நல்ல நம்ம புறப்பட செல்லுக்கு முன்னே கடவுளை வந்து வேண்டி புறப்பட வந்து கடவுள் வந்து அனுமதி தராங்களா இல்லையான்ற கேட்குறது தான் நற்சொல். காட்டுக்கு அடுத்து புறப்படுதல், பகைவர் நிலத்தை ஒற்றறிஞ்சிட்டு வந்துட்டு அங்கே இருக்கிற சுற்றி வளைச்சி தங்கிக்கிறது. தங்கிட்டு பகைவருடைய அரணில் வந்து தீயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வீரர்களை எல்லாம் கொன்று குவிப்பது. அப்புறம் அங்கே இருக்கிற ஹாவையெல்லாம் கைப்பற்றி கரந்தை நிலத்துலலாம் கொன்று குவிச்சிடுறாங்க. இதுமாரி யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் ஆணிரைகளை வந்து புறப்பட செய்கிறாங்க. புறப்பட செல்லும்போது அதுக்கு பசிக்கும், அது தண்ணி குடிக்கும், அதுக்கு இளைப்பாறும். இந்த விஷயத்தையெல்லாம் செய்ய வைக்கிறாங்க. செய்ய வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி ஊருக்கு அருகே கூட்டிகிட்டு போகும்போது ஊரோட மன்றத்தில் நிறுத்தி துடிகொட்டி நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஊர் மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. தெரிவித்து அந்த வீரர்கள் செயலுக்கு ஏற்ப என்ன பண்ணுறாங்க, பகுத்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் கள் உண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கடுத்து அந்த ஆணிரைகளை வந்து பகிர்ந்து கொடுக்குறாங்க. அப்படி வந்து யார் யாருக்குன்னா ஒற்றர்களுக்கு பகிர்ந்தளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிமித்தம் கூறியவர்களுக்கும் துடி கொட்டியவர்களுக்கும் பரிசு பொருளை கொடுக்குறாங்க. அது மட்டும் நிமித்தம் கூறியவர்களுக்கு வந்து 4 வந்து அதிகமாக கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் நமக்கு வந்து போகணுன்னு சொல்லிட்டு இந்த கறிக்குருவி வச்சு நம்ம அழகாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கொற்றவை வந்து அருட்சிறப்பு போற்றுதல்னால் கொற்றவை வந்து கடவுள், அந்த கடவுளை வந்து நம்ம வந்து போற்றணும், நமக்கு வந்து அவங்க தான் உதவி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறது. அதுக்கடுத்து பார்த்தா மரக்குல பெண்கள் வேலனோடு வள்ளி குத்தி ஆடுவது. அதாவது இந்த செயலுக்கெல்லாம் ஏற்படுது கடவுள்னு சொல்லிட்டு கடவுளை முழு நம்பிக்கையோட தன் மேலே ஏற்றிக்கொண்டு வள்ளி கூத்து ஆடுறாங்க, முருகனுக்கு வள்ளி கூத்து ஆடுறாங்க. இந்த மாதிரி செய்தியெல்லாம் சிறப்பாக வந்து வெட்சி திணையில் சொல்லியிருக்காங்க. நாம் பார்க்கக்கூடியது புறப்பொருள் வெண்பா மாலையில் ஐயனார் இதனர் இயற்றிய 12 திணைகளில் முதல் திணையான வெட்சி படலை பற்றி பார்ப்போம். இது வந்து மலையும் மலை சார்ந்த இடமாக இருக்குது. இங்கே வந்து குறிஞ்சி திணை இடம்பெறுது. இது வந்து இந்த பூ வந்து வெட்சி பூ. அதாவது போருக்கு போகும்போது வெட்சி பூவை சூடிக்கொண்டு ஆணிரை கவர்ந்து வர செல்வார்கள். இது வந்து வெட்சி திணைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? திணை என்றால் ஒழுக்கம். இது வந்து மொத்த வெட்சி திணை அதன் துறைகள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 இருக்குது. அதில் வெட்சி அரவம். வெட்சி அரவம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரவரித்து செல்லுதல். அதாவது போருக்கு போகும்போது ஆரவாரமாக சொல்லுவாங்கள்ல, அதைத்தான் சொல்கிறாங்க வெட்சி அரவம். விருச்சினா என்ன? அதாவது நான் ஒரு செயலுக்கு போகிறேன், அப்போ வந்து எனக்கு நீ நல்லதே செய்யுன்னு சொல்லிட்டு கடவுளை போயிட்டு வேண்டி அங்கே நல்ல சகுனம் பார்த்து செல்கிறது தான் விருச்சி. இது வந்து முல்லை பாட்டில் வந்து விருச்சி கேட்டல்ன்ற செய்தி உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்தா காட்டகத்துக்கு செல்லுதுன்னா அந்த மற்ற நாட்டினுடைய நிறை கவர்ந்து வருவதற்கு காட்டுக்கு போகிறாங்க. அப்படி போகும்போது பகைவருடைய நிலையை கண்டறியணும். அதாவது பகைவர்கள் வந்து எப்படி இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எத்தனை ஆணிரைகள் இருக்குது, எங்கே தங்கியிருக்காங்க, இந்த விஷயத்தெல்லாம் ஒற்றர்கள் மூலம் தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்தது ஒரு அந்த ஊர் பகுதியை சார்ந்து தங்குறாங்க போயிட்டு. அவங்கள வந்து எந்த பக்கம் தப்பிச்சு போக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊர் புறத்தே அங்கே வந்து வெட்சி படலத்தார் வந்து போய் தங்கிக்கிறாங்க. அடுத்து அங்கே ஒரு அரண் அமைச்சிட்றாங்க. சுற்றியும் அங்கே தப்பிச்சு போக முடியாத அளவுக்கு பகைவருடைய அரணை அமைச்சு அழிக்கிறாங்க. அழிச்சிட்டு அந்த ஆவையெல்லாம் கைப்பற்றுறாங்க. கைப்பற்றிட்டு அங்கே இருந்த கரந்தை நிலத்தவர்களை வந்து கொன்று குவிச்சிடுறாங்க. குவிச்சிட்டு ஆணிரைகளை வந்து வெட்சி நிலத்தில் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அதை மாதிரி செய்தியும். அடுத்தது ஊருக்கு பக்கம் வரும்போது இந்த துடி என்ற பறையை வந்து அடித்து தெரிவிக்கிறது. அப்புறம் வந்து அந்த ஆணிரைகளை வந்து ஊருக்கு மன்றத்தில் வந்து நிறுத்துறது. அந்த வீரர்களுக்கு ஏற்ப போரில் வந்து என்னென்ன செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பரிசு பொருளை தருவது. அப்புறம் கள் உண்டுதல், அது அப்புறம் ஆணிரையை வந்து பகிர்ந்து கொடுத்தல், ஒற்றருக்கு சிறப்பு செய்கிறது, நிமித்தம் அதாவது விரித்து கேட்கும்போது நல்லா சொன்னாங்களோ அவங்களுக்கு சிறப்பு செய்கிறது, துடி கொட்டினவங்களுக்கு சிறப்பு செய்கிறது, கொற்றை வந்து வியந்து பாராட்டுறது, அடுத்து கடவுளுக்கு வந்து வள்ளிக்குத்து ஆடுவது, இந்த மாதிரி செய்தியெல்லாம் இந்த வெட்சி படலத்தில் காணப்படுகிறது. வெட்சி அரவம் என்றால் வெட்சி பூவை சூடிய அரவர்கள் வந்து பேரொளியை வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதாவது பகைவர் நாட்டு ஆணிரைகளை கவர்ந்து வருவதற்காக பேரொளியை ஏற்படுத்துகிறாங்க. அப்படி அந்த காட்டுக்கு போகும்போது சில்வண்டு என்ற வண்டுகளெல்லாம் அந்த காட்டின் வழியே செல்லும்போது கத்துமா. அது மட்டும் இல்லாமல் துடி என்ற தோற்கருவியை வந்து முழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் கரிக்குருவி என்ற ஒரு குருவி இருக்குது. அந்த குருவி வந்து இப்போ நம்ம கிராமத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இருக்கும். ரெட்டைவால் குருவின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குருவி வந்து அலற மாதிரி அறிவிக்கை ஏற்படுத்துச்சுன்னா அந்த பகை நாட்டுக்கு வந்து துன்பம் ஏற்படும் என்று சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தா விரிச்சி கேட்டல். விரிச்சின்னா என்ன? இப்போது சகுனம் பார்க்குறாங்க, குறி கேட்குறது. அதாவது கடவுள்கிட்ட போயிட்டு நான் வந்து ஒரு செயலை செய்கிறேன், எனக்கு வந்து நீ நல்லது ஏற்படுத்தணும், தீங்கு ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சகுனம் கேட்குறாங்க. அப்படி கடவுள் வந்து சகுனம் பார்த்து போ அப்படின்னு சொல்லும் போது தான் போவாங்க. அப்படி இல்லைன்னா தீய நிமிர்த்தினா அந்த இடத்துக்கு வந்து போக மாட்டாங்க. அது மறுபடியும் குறி கேட்டு கடவுள் வந்து போன்ட்டு ஏதோ ஒரு நல்ல நிமித்தம் ஏற்பட்டதுனா மட்டும்தான் போவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாலை பொழுதில் வந்து நம்ம வீரர்கள் வந்து போயிட்டு கடவுள்கிட்ட வேண்டி கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது பூ போட்டு கேட்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பல்லி சத்தம், அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன சொல்கிறாங்கன்னா தும்முவது. அப்புறம் அது மட்டும் இல்லாத இது வந்து சகுனம் பார்க்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முல்லைப்பாட்டில் பத்து பாட்டில் இருக்கக்கூடிய முல்லைப்பாட்டில் வந்து விரித்து கேட்டல்ன்ற நிகழ்வு இருக்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தா இப்படி விரித்து கேட்டு கடவுள் வந்து போகலான்னு சொல்லி சொல்லும் போது புறப்பட்டு செல்கிறாங்க. அடுத்து செலவுன்னு சொல்கிறது இதில் பார்த்திங்கன்னா பகருடைய நாட்டுக்கு புறப்பட்டு செல்கிறாங்க. அப்படி புறப்பட்டு செல்லும்போது அதுக்கு தேவையான பொருட்கள்னால் வில்லு எடுத்துக்கிறாங்க, இடப்பக்கமாக போட்டுக்கிறாங்க. அடுத்து அந்த வில்லு எடுத்துகிட்டு புறப்படும் போது பருந்துகள் வந்து அவர்கள் கூடயே பயணம் செய்யுதாம். ஏன்னா அங்கே இறக்கக்கூடிய மனிதர்கள் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கூடயே வருதுன்னு சொல்கிற செய்தியை சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கரந்தை நிலத்தவர்களெல்லாம் எங்கே இருப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா மலையில் மூங்கில் காடு இருக்குல்ல, அந்த பகுதியில் இருப்பாங்க. அதனால் அந்த பயணத்துக்கு தமக்கு தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு புறப்படுறாங்க. அடுத்து வேய் அப்படின்றத பார்த்திங்கன்னா வேய் என்றால் ஒற்றர்கள். ஒற்றர்கள்னால் இப்போ கரந்தை நிலத்தவர்கள் எங்கே இருக்காங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுடைய மறவர்களுடைய அளவு எவ்வளோ, எத்தனை ஆணர் இருக்குது, இது எல்லாம் போய் பார்த்துட்டு வந்து இந்த வெட்சி மறவர்கிட்ட வந்து தலைவர்கிட்ட வந்து சொல்லணும். இதுதான் அவர்களுடைய வேலை. அப்படி பார்த்துட்டு வந்த ஒற்றர்கள் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு தான் அந்த பகருடைய அரண் அவங்கள இருக்கிற பகுதியை வந்து சுற்றி வளைச்சி தங்கிறது தான் புறத்திரைன்னு சொல்லிட்டு நமக்கு சொல்கிறாங்க. அப்படியும் சொல்லாமல் காவற்காடு, அதாவது அந்த சுற்றியும் வளைச்சிறது தான் புறத்திரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது அங்கேருந்து வெளியே வரக்கூடாது, யாரும் வெளியே வராதபடி சுற்றியும் காவற்காடு ஏற்படுத்தி செஞ்சிடுறாங்க. அடுத்தது பார்த்தோன்னா ஊர்கொலை. இப்போ உள்ளே போய் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு, உள்ளே யாரும் போக முடியாது. இவங்க உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஃபஸ்ட்டு மதிலை தீயிடுறாங்க. தீயிட்டு அங்கே இருக்கிறவங்கள வந்து தீ பரவி எல்லாரையும் கொல்றதுக்காக உள்ள அம்புகளெல்லாம் விட்டு தீ பரவி கொல்றாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆக்கோல் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஆக்களை எல்லாம் கவர்ந்துடுறாங்க. யார்? வெட்சி மறவர். இப்படி கரந்தை நிலத்தவர்களுடைய குடலை அடுத்து தன்னுடைய மாலையை எடுத்து மாட்டிக்கிறாங்க. அதுக்கடுத்து புலி, இவர்களை பார்த்தோன்னா புலி எப்படி இருக்குது, புலிக்கூட்டமாக இவங்க வந்து தெரிகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பூசல் மாற்றுனா எதிர்த்து போர் செய்ய வந்தவரை முற்றிலும் கொன்று இனி போர் இல்லை என்று சொல்வது. அதாவது நமக்கு இனிமேல் யாருமே இல்லை, நம்ம எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறது தான் பூசல் மாற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து சுரதுய்த்தல் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து தான் கவர்ந்து வந்தப்பட்ட ஆணிரைகளையெல்லாம் காட்டு வழியே ஓட்டி செல்கிறாங்க. அப்படி ஓட்டி செல்லும் போது அங்கே வந்து அதுக்கு வந்து புல் மேய விடுறது, அப்புறம் அதுக்கு நீர் கொடுக்கறது, இளைப்பாற விடுறது, ஒரு வழியாக செலுத்தி வந்து அதை வந்து கூட்டிகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தலை தோற்றம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலைவன் வந்து ஆண்நிரையை வந்து ஓட்டிகிட்டு வரான். அப்படி ஓட்டிகிட்டு வரும்போது அதை வந்து தெரிவிக்கணும். இப்போ தலைவன் வருவானா வரமாட்டானான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற வெச்சி நிலத்தில் இருக்கக்கூடிய தலைவிகள் வந்து கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. அவர்களுடைய இடக்கண் வந்து துடிக்க செய்யுமா. அப்படி துடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு தலைவன் வருவது வந்து அந்த பறை துடி அடிக்கும்போது சத்தம் கேட்கும்போது அவர்களெல்லாம் வராங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தெரிஞ்சிருது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க வெச்சி நிலத்தினுடைய பெண்கள். அடுத்ததாக தந்து நிறை அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போ கைப்பற்றி வந்த ஆணிரைகளையெல்லாம் ஊரினுடைய முற்றத்தில் வந்து நிறுத்தி வைக்கக்கூடிய நிகழ்வாக இருக்குது. அப்படி அந்த மன்றத்தில் வந்து கூட்டிகிட்டு வந்து நிறுத்தும் போது அந்த தலைவிக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் அங்கே இருக்கிறவங்க வாழ்த்துறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பதியீடுன்னு சொல்கிறது வந்து பங்கிட்டு கொடுத்தல். அதாவது போரில் உதவி செஞ்ச அனைவருக்கும் வந்து ஆணிரைகளை வந்து பகிர்ந்து கொடுத்தல் தான் வந்து பதியீடு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து யார் யாருக்கு பகிர்ந்தளிக்கிறாங்கன்னா, வாட்போர் செய்த வீரர்களுக்கும் ஒற்று அறிந்தவர்களுக்கும், நிமித்தம் அதாவது விருட்சி சொன்னாங்கள்ல, நல்ல செய்தி சொன்னாங்கள்ல, அவங்களுக்கும் ஆணையர்களை வந்து பகிர்ந்து கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து உண்டாட்டு என்பது வந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வாக இருக்குது. வெச்சி மரபு வந்து கல்லினை உண்டு மகிழ்ச்சியாக தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறாங்க. கொடை என்பதுன்னு பார்த்தீங்கன்னா போரில் வந்து உதவி செஞ்சவங்களுக்கு வந்து கொடுப்பது கொடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து முன்ன சொன்ன மாதிரி தான் துடி கொட்டுபவனுக்கும் கொடுக்குறாங்க, ஆடப்படும் விரலிக்கும் கொடுக்குறாங்க, பாணர் கல் கொடுக்கும் விளை பொருளர்களுக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா புலனறி சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து புலனறி சிறப்புன்றது என்ன இல்லை, ஒற்றர்களுக்கு தான். ஒற்றர்களுக்கு வந்து ஆணிரைகளை வந்து பரிசாக தராங்க. இது தான் இந்த புலனறி சிறப்பில் சொல்கிறாங்க. அதாவது பிள்ளை வழக்கு அப்படின்னு சொன்னது நிமித்தம் கூறிய சகுனம் பார்த்து கூறி வந்து கரிக்குருவி பிள்ளை என்ற பிள்ளையை வச்சு தான் சகுனம் கூறி சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து பருத்த மடி இருக்கக்கூடிய பால் கொடுக்கக்கூடிய மாடுகளை பார்த்து கொடுங்க. நாலு ஆக்களை வந்து அதிகமாக கொடுங்க, ஏன்னா விரித்து சொன்னாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதிகமாக தராங்க. அடுத்து துடி கொட்டவர்களுக்கு இப்போ வெற்றி ஏற்பட்டுச்சுட்டுச்சு அப்படின்னால அவர்களுக்கு துடி கொட்டவர்களுக்கு அவங்களுக்கு கொடுங்க, அதாவது பரிசு கொடுங்க. பரிசுன்னும் போது என்னது, ஆண் இரைகளை வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொற்றவை நிலை. இந்த கொற்றவை நிலை வந்து கடவுள் நமக்கு வந்து உறுதுணையாக இருந்த கடவுளை வந்து வழிபடுறாங்க. அது வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, அடுத்து வெறியாட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெறியாட்டுன்றது ஒன்றும் கிடையாது, வள்ளி கூத்தாடுவது. அதோடைய முருகனும் வள்ளியும் வந்து கணவர்கள். அவர்களை மனதில் வச்சுக்கொண்டு அந்த மகளிர் வந்து வள்ளி வேடம் போட்டு ஆடுறாங்க. இதை வந்து அணிகலன்லாம் அணிஞ்சு ஆடுறாங்க. இதை தான் அழகாக வந்து இந்த வெட்சி படலத்தில் மொத்தம் 19 இருக்குது. 19 என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்து ஒரு டைம் பார்த்துடலாம். அதாவது வெட்சி அரவம் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல வெட்சி அரவம்னா என்ன? ஆரவரித்து செல்லுதல், புறப்படுதல். விருட்சிகைக்குன்னா நற்சொல்லை கேட்டல். அதாவது நல்ல புறப்பட செல்லுக்கு முன்னு கடவுளை வந்து வேண்டி புறப்பட வந்து கடவுள் வந்து அனுமதி தராங்களா இல்லையான்ற கேட்குறது தான் நற்சொல். காட்டுக்கு அடுத்து புறப்படுதல். பகைவர் நிலத்தை ஒற்றறிஞ்சிட்டு வந்துட்டு அங்கே இருக்கிற சுற்றி வளைச்சி தங்கிக்கிறது. தங்கிட்டு பகைவருடைய அரணில் வந்து தீயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வீரர்களை எல்லாம் கொன்று குவிப்பது. அப்புறம் அங்கே இருக்கிற ஹாவையெல்லாம் கைப்பற்றி கரந்தை நிலத்துலலாம் கொன்று குவிச்சிடுறாங்க. இதுமாரி யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அப்புறம் ஆண் இரைகளை வந்து புறப்பட செய்கிறாங்க. புறப்பட செல்லும்போது அதுக்கு பசிக்கும், அது தண்ணி குடிக்கும், அதுக்கு இளைப்பாறும். இந்த விஷயத்தை எல்லாம் செய்ய வைக்கிறாங்க. செய்ய வச்சு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படி ஊருக்கு அருகே கூட்டிகிட்டு போகும்போது ஊரோட மன்றத்தில் நிறுத்தி துடி கொட்டி நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஊர் மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. தெரிவித்து அந்த வீரர்கள் செயலுக்கு ஏற்ப என்ன பண்ணுறாங்க, பகுத்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் கள் உண்டு மகிழ்ச்சி வெளிப்படுத்துகிறாங்க. அதுக்கடுத்து அந்த ஆணிரைகளை வந்து பகிர்ந்து கொடுக்குறாங்க. அப்படி வந்து யார் யாருக்குன்னா ஒற்றர்களுக்கு பகிர்ந்தளிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிமித்தம் கூறியவர்களுக்கும் துடி கொட்டியவர்களுக்கும் பரிசு பொருளை கொடுக்குறாங்க. அது மட்டும் நிமித்தம் கூறியவர்களுக்கு வந்து 4 வந்து அதிகமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் நமக்கு வந்து போகணுன்னு சொல்லிட்டு இந்த கரிக்குருவி வச்சு நம்ம அழகாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கொற்றவை வந்து அருட்சிறப்பு போற்றுதல்னா, கொற்றவை வந்து கடவுள், அந்த கடவுளை வந்து நம்ம வந்து போற்றணும், நமக்கு வந்து அவங்க தான் உதவி இருந்தாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறது. அதுக்கடுத்து பார்த்தா மறக்குல பெண்கள் வேலனோடு வள்ளி குத்து ஆடுவது. அதாவது இந்த செயலுக்கெல்லாம் ஏற்படுது கடவுள்னு சொல்லிட்டு கடவுளை முழு நம்பிக்கையோட தன் மேலே ஏற்றிக்கொண்டு வள்ளி கூத்து ஆடுறாங்க, முருகனுக்கு வள்ளி கூத்து ஆடுறாங்க. இந்த மாதிரி செய்தியெல்லாம் சிறப்பாக வந்து வெட்சி திணையில் சொல்லியிருக்காங்க.